வங்கக் கடவுளை வங்கக் கடவுளை, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். எப்படி இருக்கீங்க என் ஆன்மீக மக்களே? உங்கள் திருவிழா மேலும் மேலும் ஜொலி ஜொலிக்க, அற்புதமாக்க, ஆனந்தமாக்க உங்கள் திருவிழாவை மேலும் மேலும் சிறப்பு செய்ய கந்தன் கதிர் காவடி குழுவை அழைத்து உங்கள் திருவிழாவை மேலும் ஜொலி ஜொலிக்குமாறு கேட்டுக்கொண்டு, கந்தனுக்கு அரோகரா, முருகருக்கு அரோகரா, காவடி பிரியருக்கு அரோகரா, கதிர் வேலனுக்கு அரோகரா, ஆறு படையரப்புக்கு அரோகரா என்று சொல்லி அவருடைய தமிழ் கடவுள்களிலே மிக முக்கியமான கடவுள் ஐயா முருக பெருமானை நாம் தினமும் வேண்டிக் கொண்டு அவரின் புகழை பாடிக்கொண்டு எப்போதும் ஆனந்தமாக அற்புதமாக இந்த வாழ்க்கை நெறிமுறைகளை கடைபிடித்து மேலும் மேலும் சிறப்பு செய்யுமாறு என்று கேட்டுக்கொண்டு, எப்போதும் நாம் ஒரு வேலையை தேர்ந்தெடுக்கும் போது அது சிறப்பாக செம்மையாக செய்து முடிக்க வேண்டி உங்கள் பணி இனிதே வெற்றி பெற கந்தன் கதிர் காவடி குழு உங்களுக்காகவே மலேசியா ஸ்டைலில் பல்வேறு வண்ணங்களில் காவடிகள் அற்புதமாக இருந்து கொண்டே இருக்கிறது. உங்கள் திருவிழாவை மேலும் ஜொலி ஜொலிக்குமாறு என்று கேட்டுக்கொண்டு இந்த ஆன்மீக பயணத்தில் நாம் மேற்கொள்ளப் போவது திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள அழகிய மலையான திண்டுக்கல் அருகே உள்ள கொடைக்கானல். கொடைக்கானல் என்று சொன்னால் நாம் சுற்றி பார்க்கலாம் என்று தான் போவீர்கள். அது ஒரு ஆன்மீக தலமும் கூட, ஒரு புகழ்பெற்ற தலமாக பழனி உப கோவிலான ஸ்ரீ தண்டாயுதபாணி எப்படி போகர் நவபாசனத்தில் அங்கு அவருக்கு செஞ்சிருக்கிறாரோ அதே போன்று தச பாசனம் என்று கூறும் இந்த வடிவத்தை நமக்காக இத்தருளில் இத்தலத்தில் அருள் பாலித்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் கொடைக்கானல் போனால் கண்டிப்பாக இந்த திருக்கோயிலை மிஸ் பண்ணாதீங்க. அதே போன்று உங்கள் அம்மன் திருவிழாக்களிலும் முருகர் திருவிழாக்களிலும் கந்தன் கதிர் காவடி குழுவை அழைத்து எப்பேற்பட்ட வண்ணமாக ஜொலி ஜொலிக்க போகிறார். இப்போது நாம் ஆன்மீக பயணமாக பூபாறை என்னும் அழகிய கிராமத்தில் பயணித்து கொண்டிருக்கின்றோம். நம்ம எந்த ஒரு வேலையை செய்யும் சொன்னால் பிள்ளையார் சொல்லி போடுவோம். ஆகவே அந்த பிள்ளையார் சொல்லி போடும் விதமாக நாம் விநாயக பெருமானை வணங்கி கொண்டு இதோ உங்களுக்காக அந்த திருக்கோயிலின் காட்சியை நமக்கு தந்து கொண்டிருக்கின்றார். இந்த ஆன்மீக பயணத்தில் ஸ்ரீ குழந்தை வேலப்பர் வடிவில் நமக்கு அருள் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். சுமார் மூவாயிரம் ஆண்டு பழமையான இந்த கோயில் வனவாசத்தில் பஞ்சபாண்டவர்கள் இக்கோயிலில் தரிசனம் கொண்டு வந்தனர். இந்த கோயிலின் வடிவத்தில் போகும் வழியில் மூ பாயிண்ட் என்னும் இடத்தில் பார்த்தால் பழனி மலை தத்ரூபமாக காட்சி கொண்டு இருக்கின்றது. அதனை மையப்படுத்தியே ஸ்ரீ குழந்தை வேலப்பர் நமக்கு காட்சி கொடுத்து அருளும் கொடுக்கின்றார். அந்த தருணத்தில் ஸ்ரீ அருணகிரிநாதர் குழந்தை வேலப்பருக்கு அற்புதமான பாடலை தந்துருளி இருக்கின்றார். குழந்தை வடிவில் உள்ள மேற்கு திசையை நோக்கி பொன் வறுவல் பசித்து நிற்கும் உருவத்தில் நமக்கு அழகிய திருக்கோயிலத்தில் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். தைப்பூச திருநாளில் இந்த அப்பனுக்கு ஏகப்பட்ட திருவிழா கலை வந்த வண்ணம் உள்ளது. பால்குடம் காவடிகள் எடுத்து நேர்த்திக்கடனை தீர்க்கின்றனர். ஆகவே உங்கள் திருவிழாவை மேலும் மேலும் ஜொலிக்குமாறு, அத்தோடு இல்லாமல் இத்திருக்கோயிலுக்கு சென்று நீங்களும் நல்லா இருக்கணும், மற்றவங்களையும் நல்லா இருக்க வைக்குமாறு கேட்டு.